உனக்கு கேட்கல. வணக்கம். இன்றைக்கி என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ரிக்வெஸ்ட்டாக இன்றைக்கி வந்து காரக்குழம்பு, அப்பளம், உருளைக்கிழங்கு வறுவல், உருளைக்கிழங்கு பொரியல். நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னதுக்காக அவருக்காக அந்த வீடியோ. எக்ஸ்ட்ரா வந்து நம்ம என்ன வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவிச்ச முட்டை, கேரட் பொரியல். கேரட் பொரியல் சாப்பிட்ற ரொம்ப நாள் ஆச்சு. ஓகே, நமக்கு நல்ல சுவையான காரக்குழம்பு, கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடியாக இருக்குது. வாங்க நம்ம கூட கொஞ்சம் ஊற்றிட்டு சாப்பிட்லாம், சூடாக இருக்குது.
இப்படி வாங்க சாப்பிட்லான்னு கூப்பிட்டுருவேன் தினம். ஒரு நாள் விட்டுருவேன், சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட்டில் விட்டுருவேன்.
அதான் ஒருத்தர் கேட்டார் இல்லை, மட்டனை பார்த்ததும் வாங்க சாப்பிட்லான்னு மறந்துட்டீங்களே ப்ரோ. எனக்கு அந்த கமெண்ட் பார்த்ததும் சிரிப்பு வந்துருச்சு. மட்டனுக்கெல்லாம் கூட்டு சேர்க்கக்கூடாது. ம் இந்த காரக்குழம்புலாம் வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. வெண்டைக்காய் காரக்குழம்பு, அப்புறம் வத்த குழம்பு சாப்பிடணும். ம் ராகி மாவு இருக்கா?
எடுக்கணும்.
களி கருவாடு குழம்பு கேட்குறாங்க பொண்ணு. கருவாடு குழம்பு மட்டும் கேட்டாங்க. இன்னொருத்தவங்க வந்து களியும் கருவாடு குழம்பும் கேட்டாங்க. ரெண்டு ரிக்வஸ்ட்டையும் ஒன்றா போட்டுடலாம் சரியா நாளைக்கு. ம்
இந்த புளிக்குழம்புக்கெல்லாம் அப்பளம் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட.
அம்மா சொல்லுவேன், புளிக்குழம்புனால அம்மா அப்பளம் வறுத்து வச்சுருவாங்க. வறுத்து வைக்கணும்னு நானே கேட்டுருவேன். புளிக்குழம்புக்கு அப்பளம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் அப்பளத்தை கம்மி பண்ணிட்டேன். நான்லாம் சாப்பிடும்போது ஒரு நாலு அப்பளம் காலியாயிரும். சரி, போதுதான் பார்க்குறியா?
சாம்பார் சாதம் உருளைக்கிழங்கு பொரியல்
சுத்தம். வெறும் உருளைக்கிழங்கு பொரியலே இருங்க.
அது வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சுடா. அப்புறம் தயிர் சாதம் உருளைக்கிழங்கு பொரியல் அதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருந்தது.
ஆ அதுக்கு வேணால் நல்லாயிருக்கும் தயிர் சாதத்துக்கு. இந்த லெமன் சாதத்துக்குலாம் உருளைக்கிழங்கு பொரியல் செம்மையாக இருக்கும். அன்றைக்கி கோயிலுக்கு போகிறப்ப செஞ்சேன், எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
அவங்க அவங்களுக்கு சாம்பார் சாதம்,
லெமன் சாதம் எவ்வளோ நல்லா இருந்துச்சு. சாப்பாடு தான் பத்தலை.
அவங்களுக்கு சாம்பார் சாதம் தான், சாம்பார் சாதம் பிடிச்சிருக்கும் போல், அதான் கேட்டிருக்காங்க. ட்ரை பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு. ம்
பசங்களுக்கு லீவ் தான், உங்க அக்கா வராதா?
ஆமாம்,
ம்
எத்தனை நாள் லீவு?
ஒரு வாரம் லீவ் கொடுத்துருப்பாங்க பசங்களுக்கு கிறிஸ்மஸ்க்கு. நியூ இயர் வரைக்கும் லீவ் தான்.
கிறிஸ்மஸுக்கு ஒரு வாரம், கிறிஸ்மஸுக்கு ஒரு வாரமாக லீவ் விட்றாங்க.
ஆமாம்,
அப்படியே விட்டாலும் வர்றது கஷ்டம்தான் எங்களுக்கு.
நம்ம நினைக்கிறோம், அவங்க எங்கே நினைக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. நம்ம கூட பேசக்கூட மாட்டுறாங்க.
அக்கா வீடியோ பார்த்தோன்னா அப்புறம் தான் நினச்சிக்கலாம். அவங்களுக்கு வேலை இருக்கும்ப்பா,
நான் தப்பாக சொல்லலைல்ல அவங்கள. நான்
அவங்களுக்கு வேலை இருக்கும், ஆயிரம் வேலை இருக்கும், அதெல்லாம் போட்டு வருவாங்களா? பசங்களுக்கு தானே லீவு, இவங்களுக்கு லீவு இல்லைல்ல.
இந்த காரக்குழம்பு சாம்பார்லாம் ஏழு நிமிஷத்துக்கு எட்டு நிமிஷத்துக்குள்ளே சாப்பிட்ருந்தா மிச்சதெல்லாம் உக்காந்துக்கோ பத்து வரைக்கும்.
என்ன பண்ணுறது, நல்லா இருக்கே, என்னோடய ஃபேவரட்டாக இருக்குது. சாப்பிட சாப்பிட நல்லா இருக்குது, அதனால டக்கு டக்குன்னு உள்ளே போயிடுது. நீங்கள் காலிஃப்ளவர் ரைஸு, தக்காளி சாதம் இதெல்லாம் எனக்கு நல்லா இருக்குது. அது டேஸ்ட் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் அது வந்து வேற வேறையாக இருக்குதா, முழு முழுங்க முடிய மாட்டேங்குது.
இந்த மாதிரி குழம்பு ஐட்டம்லாம் டக்குன்னு சாப்பிட்றேன்.
குழம்பு இருக்கா? ம்.
நிறையா இருக்குது, நாளைக்கு வரைக்கும் வச்சு சாப்பிடலாம்.
நான் அவங்க வராங்கன்னு தான் வச்சேன். வச்சுட்டேன் நான்.
சரி விடு, அவங்க வர முடியல, நாளைக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம் புளிக்குழம்பு தானே. ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்காக கத்திரிக்காய் காரக்குழம்பு, உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்கிறேன். இந்த வெண்டைக்காய் க புளிக்குழம்பு, அது காரக்குழம்பு, கத்திரிக்காய் காரக்குழம்பு, இந்த மாதிரி அப்புறம் வத்த குழம்பு, இந்த மாதிரி குழம்புலாம் ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவேன். சாம்பார்னால் இன்னும் இஷ்டப்பட்டு சாப்பிடுவேன். அதனால இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ சூப்பராக இருந்துச்சு எல்லாமே, டேஸ்ட்டு அட்டகாசமாக. ஓகே, நான் ஒரு எல்லாத்துக்கும் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். நிறைய ரெக்வஸ்ட் இருக்குது. இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைபர் ரெக்வஸ்ட் நிறையா இருக்குது. அதை வந்து வரிசையாக ஒன் பை ஒன்னாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ ஒருத்தவங்களாம் ரசம் குடல் கிரேவி பண்ண சொல்லியிருக்காங்க. எனக்கு ஓகே, நான் எனக்கு புரிஞ்சுக்கிறேன். குடல் கிரேவிக்கு வந்து அதை சொல்லலாமா வேணாமான்னு தெரியல. கொஞ்சம் நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறோம். தயவு செஞ்சு வெஜ்ஜிலே போயிருங்க. எனக்கு வெஜ்ஜு வந்து நான்வெஜ்ஜை விட வெஜ்ஜு ரொம்ப பிடிக்கும். எனக்கு நான்வெஜ்ஜு பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டேன். நான்வெஜ்ஜை விட வெஜ்ஜு வந்து அதிகமாக பிடிக்கும். ஸோ அதனால் அது அதை வந்து விரும்பி போடுவேன். எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. தயவுசெய்து காத்துருங்க. ஏன்னா ரெக்வஸ்ட் நிறையா இருக்குது. இப்போ வந்து சொல்லிவிட்டு டெய்லி அதையே சொல்கிறீங்க, என்னோடய ரெக்வஸ்ட் போடுங்க, என்னோடய ரெக்வஸ்ட் போடுங்கன்னு சொல்லிட்டு. உங்களை மாதிரி நிறையா பேர் ரெக்வஸ்ட் கேட்டிருக்காங்க. அதையும் நான் பார்க்கணும். எல்லோரும் ஒரு தடவை சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த நான் எல்லாத்தையும் நோட் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் வரிசையாக போடுறேன். தயவு செஞ்சு காத்துருங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.